அதாவது மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்டா மட்டும்தான் மனுஷங்களுக்கு வந்து அறிவுங்கிறது வரும். அறிவுங்கிறது இயற்கையாகவே வரும். அதாவது மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடணும். அதை சாப்பிட்டா மட்டும்தான் மனுஷங்களுக்கு இயற்கையாகவே அறிவு வரும். அப்படி நம்ம வந்து மனித உணவுலாம் எது? காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், தேன், இதுதான் மனித உணவு. தானியங்கள், மாமிசம் இதெல்லாம் மனித உணவு கிடையாது. மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் மனித உணவு கிடையாது. எது மனித உணவு கிடையாதோ அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இயற்கையான அறிவு என்பது வரவே வராது, சுத்தமாக வராது. அப்படி வராத போது தான், அப்படி இயற்கையான அறிவு வந்து வராத போது மூட நம்பிக்கைகள் ஏற்படுது. அப்போ அந்த மூட நம்பிக்கைகளை போக்குறதுக்காக மூட நம்பிக்கைகள் நிறைய ஏற்படுது. இயற்கையான அறிவு என்பது சுத்தமாக வரமாட்டேங்குது. அப்போ அறிவை பெறுவதற்கு என்ன வழி அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போ தான் இந்த பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போய் சேர்த்து பள்ளி ஆசிரியர்கள் பாடம்லாம் சொல்லி கொடுத்து தேர்வு வச்சு இப்போ பயங்கர பயிற்சி எடுத்து கடுமையான பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் ஒரு அந்த செயற்கையாகவே ஒரு அறிவை ஊட்ட முடிகிறது. ஒரு கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷம் படிக்கிறாங்க பாருங்கள். 10வது வரைக்கும் 12வது வரைக்கும் காலேஜ் அது இதுன்னு படித்தா தான் ஒரு அந்த செயற்கையான அறிவு என்பது ஏற்படும். ஆனால் அதுவும் மூட நம்பிக்கை தான். அந்த மூட நம்பிக்கை தான். அப்போது இயற்கை மூட நம்பிக்கையை ஒழிக்கணும்னா மனித உணவுகள்னு ஒன்று ஒரு பட்டியல் இருக்குது. அந்த உணவுகளை மட்டும்தான் சாப்பிடணும். அப்போ தான் உங்களுக்கு இயற்கையான அறிவு ஏற்படும். இயற்கையான அறிவு அப்போ வந்து மனித உணவுகளை சாப்பிடாம மனுஷங்க வந்து தானியங்கள், உப்பு கலந்து சமைச்ச உணவுகள், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், இறைச்சி இந்த மாதிரி மனித உணவுகள் அல்லாத பிற உணவுகளை சாப்பிட்டனால சுத்தமாக அந்த இயற்கையான அறிவு என்பது ஒன்று கூட வரமாட்டேங்குது. மனுஷங்களுக்கு இயற்கையான அறிவு வரவே மாட்டேங்குது. அதனால் மூட நம்பிக்கை ஏற்படுது. மூட நம்பிக்கைகள் ஏற்படுதா? சரி, இயற்கையான அறிவுக்கு சுத்தமாக வழி இல்லாமல் போகுது. அறிவுங்கிறதே இல்லாமல் போயிடுது. அப்போ தான் வந்து சரி அறிவுங்கிறது அப்போ பள்ளிக்கூடம்னு ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க. மனுஷங்களுக்கு அறிவு வரணுன்னா பள்ளிக்கூடத்தில் போய் படிக்க வைக்கணும், அப்போ தான் அறிவு வரும் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. போய் பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சு கடைசியில் பார்த்தா அந்த பள்ளிக்கூடத்திலிருந்து பெறக்கூடிய அறிவுங்கிறது செயற்கையான அறிவாக இருக்குது. அது வந்து செயற்கையான அறிவு. அதனால தான் இவ்வளோ படித்தோம், எவ்வளோ தான் படித்தாலும் அவங்களுக்கு மூட நம்பிக்கைகள் ஏன் வருது அப்படின்னா, இயற்கையான அறிவுக்கு அது மூட நம்பிக்கைகள் ஏன் வருது அப்படின்னா அது வந்து செயற்கையான அறிவு. எவ்வளோ தான் படித்தாலும் அது ஒரு செயற்கையான அறிவு தான். ஒரு செயற்கையான அறிவு, அது இயற்கையான அறிவுக்கு அது இணையாக முடியாது. இயற்கையான உணவை சாப்பிட்டா இயற்கையான அறிவு வரும். செயற்கையான உணவுகளை சாப்பிட்டா செயற்கையான அறிவு தான் வரும். அந்த செயற்கையான அறிவுங்கிறதும் ஒரு மூட நம்பிக்கை தான். அதனால் மூட நம்பிக்கைகளை ஒழிக்கணும் அப்படின்னா இயற்கையான உணவுகளை சாப்பிடணும். இயற்கையான உணவை சாப்பிட்டா மட்டும்தான் அந்த மூட நம்பிக்கைகள் வந்து அகலும். செயற்கையான அறிவு நமக்கு தேவையில்லை. அந்த செயற்கையான அறிவு என்பது செயற்கையான அறிவு செயற்கையான உணவு மூலமாக அது வருகிறது.
இப்போ வந்து மாடு வந்து மாமிசம் சாப்பிடுதுன்னு வைங்க. அப்போ வந்து மீன்லாம் சாப்பிடுது அப்படின்னா அதை நம்ம அதுக்கு வந்து அப்போ அது வந்து இயற்கையான அறிவு அதுக்கு வரவே வராது. மாடு புல்லை தான் திங்கணும். அப்போ தான் அது இயற்கையான அறிவை உணர முடியும். இப்போ மாட்டுக்கும் ஒரு பாதுகாப்பு விழிப்புணர்வுலாம் ரொம்ப தேவை. இயற்கையோடு இணைஞ்சு அது இயற்கையாக வாழுது, திறந்த வெளியில் வாழ்கிறது. அது ரொம்ப பாதுகாப்பின்மை ரொம்ப அதிகம். மாடு, ஆடு, மாடு பிற உயிரினங்களுக்கு ஏகப்பட்ட ஆபத்துகள் இருக்குது. திறந்த வெளியில் புல்வெளிகளில் அது மேயுது. அப்போ பிற உயிரினங்களுக்கு ஏகப்பட்ட பாதுகாப்பின்மை இருக்குது, அபாயம் இருக்குது. அப்போ அவைகள் வந்து அறிவோடு இருந்தால் மட்டும்தான் அவைகள் தங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். அப்போ பிற உயிரினங்களுக்கு அறிவு என்பது இருக்குது. பிற உயிரினங்களுக்கு அவைகளுக்கு நிறைய ஆபத்து இருக்குது. அப்போ அந்த ஆபத்துகளை எதிர்கொள்ளணும். நிறைய சவால்கள் இருக்குது. திறந்த வெளியில் இரவு நேரத்தில், குளிர்காலங்களில், மழை காலங்களில் இருக்கணும். பிற உயிரினங்கள் வேட்டையாடுறதுலேருந்து தங்களை தற்காத்து கொள்ள வேண்டும். அப்படின்னால அது வந்து ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். அப்போ அதுக்கு வந்து ஒரு கட்டுப்பாடு என்பது தேவை. விழிப்புணர்வோடு இருந்தால் மட்டும்தான் கட்டுப்பாடு என்பது. அப்போ அவைகளுக்குன்னு ஒரு உணவு இருக்குது. அந்த உணவுகளை சாப்பிட்டா மட்டும்தான் அது வந்து விழிப்புணர்வோடு இருக்க முடியும். சும்மா நம்ம மனுஷங்க மாதிரி எல்லாத்தையும் சாப்பிட்டாங்கன்னா, மாமிசம்லாம் ஒரு மாடெல்லாம் சாப்பிடுதுன்னு வைங்க. ஆடு மாடெல்லாம் மாமிசம்லாம் சாப்பிடுதுன்னு வைங்க. அப்போ அது புல் தான் சாப்பிடணும். அப்படி இருக்கும்போது மாமிசம் சாப்பிட்டா அவைகள் வந்து அவைகளுக்கு அந்த அறிவு என்பது, இயற்கையான அறிவு என்பது இல்லாமல் போய்விடும். அதனால் இயற்கையான அறிவுன்னா அவைகளுக்கு என்ன உணவு இருக்கோ அதை மட்டும் தான் சாப்பிடணும். அப்போ தான் அவைகள் வந்து இயற்கையான அறிவோடு வாழ்ந்து தன்னை வந்து பாதுகாத்து கொள்ள முடியும். அதுமாதிரி மனுஷங்க வந்து ஏன் மூட நம்பிக்கைகள் ஏற்பட்டது அப்படின்னா, உணவில் வந்து அவங்க வந்து தவறான உணவுகளை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் மூட நம்பிக்கைகளே ஏற்பட்டது. ஆனால் அதே நேரத்தில் மூட நம்பிக்கை ஏற்பட்டாலும் சரியான உணவுக்கு மாறி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த மூட நம்பிக்கைகள் நீங்கியிருக்கும். அவங்க அதுக்கு பதிலாக என்ன பண்ணாங்க, மூட நம்பிக்கைகளுக்கு காரணமான உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ அறிவு என்பது ஏற்படுவதற்கு வழியே இல்லாமல் போச்சு. அறிவு என்பது மனுஷங்களுக்கு ஏற்படுவதற்கு வழியே இல்லை. இப்போ வேறு வழியே இல்லை. செயற்கையான அறிவை தான் ஊட்ட முடியும். செயற்கையாகத்தான் மனுஷங்களுக்கு அறிவை ஊட்ட முடியும். இயற்கையான அறிவு மனுஷங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. காரணம் என்னவென்றால் அவர்கள் தவறான உணவுகளை சாப்பிடுகிறார்கள். எதை சாப்பிடக்கூடாதோ அதையெல்லாம் சாப்பிடுகிறார்கள். செயற்கையான உணவுகளை சாப்பிடுகிறார்கள். அதனால் இயற்கையான அறிவு அவங்களுக்கு வரவே வராது. அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த செயற்கையான உணவை உண்பதை தவிர்த்தால் மட்டும்தான் இந்த இறைச்சி, மாமிசம், தானியம், மீன், முட்டை, பால் இதெல்லாம் சாப்பிட்றத தவிர்த்தால் மட்டும்தான் அவங்களுக்கு இயற்கையான அறிவு மீண்டும் ஏற்படும், மூட நம்பிக்கைகள் நீங்கும். அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் மனுஷங்க தொடர்ந்து என்ன பண்ணுறாங்க, அந்த இயற்கையான உணவுக்கு மாறாமல் தொடர்ந்து செயற்கையான உணவுகளை சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு தெரியல, தெரியாமல் தான் அவங்க சாப்பிட்றாங்க, அறியாமையில் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டா என்ன ஆகும் தெரியாமல் அவங்க தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருக்கும்போது, தொடர்ந்து அவங்க வந்து செயற்கையான உணவுகளை சாப்பிட்டுட்டே இருக்கும்போது இயற்கையான அறிவுக்கு வாய்ப்பே இல்லாமல் போச்சு. அப்போ மனுஷங்களுக்கு அறிவுங்கிறதே இல்லாமல் போச்சு. அப்போ தான் வந்து எப்படி இயற்கையான அறிவுங்கிறதே மனுஷங்களுக்கு இல்லாமல் போனோன்னே மூட நம்பிக்கைகள் ஏற்பட்டுச்சு. அவங்களுக்கு சிந்திக்கிற அந்த திறன்லாம் இல்லாமல் போகுது அந்த உணவை மாற்றினதுனால. அதனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்போ எப்படி அறிவை வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு அறிவை எப்படி மனுஷங்களுக்கு ஏற்படுத்துறது, எது உண்மை எது பொய்ன்னே தெரியாமல் போச்சு. அவங்கவுங்க வாய்க்கு வந்தபடி எதையாவது சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாத்தையும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க மனுஷங்க. எப்படி அதை வந்து மறுப்பது, இது எப்படி உண்மை, எதில் எல்லாத்தையும் சொல்கிறாங்க, எல்லாத்தையும் நம்ப வேண்டிய கட்டாயம் வந்து போச்சு. அந்த அளவுக்கு எது உண்மை எது பொய் அந்த அளவுக்கு மனுஷங்களுக்கு தெரியாமல் போச்சு. அப்போ தான் வந்து சரி மனுஷங்களுக்கு வந்து அறிவு என்பது எப்படி ஏற்படுத்த வேண்டும், அதுக்கு தான் இந்த குருகுல கல்வி, அப்புறம் பள்ளிக்கூடம் இப்படியெல்லாம் போய் அதன் மூலமாக மட்டும்தான் மனுஷங்களுக்கு அறிவு ஏற்படுத்த முடியும், வேறு வழி இல்லை அப்படின்னு அவங்க நினச்சாங்க. ஆனால் இயற்கையான அறிவை வந்து இயற்கையான அறிவுக்கு நீங்கள் பள்ளிக்கூடம் அதெல்லாம் போக தேவையில்ல. இயற்கையான அறிவுக்கு புத்தகங்களெல்லாம் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் சரியான உணவுகளை மட்டும் சாப்பிட்டால் மட்டும் போதும். மனுஷங்க எதை சாப்பிடணுமோ அதை மட்டும் சாப்பிட்டாலே மனுஷங்களுக்கு இயற்கையான அறிவு என்பது வந்துவிடும். மூட நம்பிக்கைகள் என்பது நீங்கிவிடும். செயற்கையான அறிவும் ஏற்படாது. செயற்கையான அறிவும் நமக்கு தேவையில்லை.